வணக்கம். நெல்லியடி ஸ்ரீரங்கம் டெக்ஸிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். எல்லோரும் எம்மிடம் கேட்பது எங்களுடைய கடை எங்கே இருக்கிறது என்று. எமது கடை யாழ்ப்பாணம் நெல்லியடியில் அமைந்துள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி எழுநூற்றி ஐம்பது இலக்க பேருந்தில் ஏறினால் நெல்லியடியில் இறங்கலாம். நெல்லியடியில் வலதுபுறமாக தெரிகின்ற முதல் டெக்ஸ்டைல் ஸ்ரீரங்கம் டெக்ஸ். எம்மிடம் திருமண முகூர்த்த பட்டு காட்சியறை பிரத்யேகமாக உள்ளது. அது தவிர சகல ஆடைகளுக்கும் தனித்தனி பகுதிகள் உள்ளன. நீங்கள் எமது கிளைக்கு ஒரு தடவை வந்தீர்களாக இருந்தால் உங்களது குடும்பத்திற்கு தேவையான அனைத்து ஆடைகளையும் எமது கிளையிலேயே இலகுவாக பெற்றுச் செல்ல முடியும். நாம் ஒவ்வொரு ஆடைகளும் எங்கெங்கு சிறப்பு வாய்ந்ததோ அங்கிருந்து நேரடியாக இறக்குமதி செய்கின்றோம். வடக்கின் ஆடைகளின் சாம்ராஜ்யம் நெல்லியடி ஸ்ரீரங்கம் டெக்ஸ். உங்களது ஆடை தேவைகளை முடிந்த அளவு நாம் நிவர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றோம். ஒரு தடவை வந்து பாருங்கள். உங்களது குடும்பத்திற்கோ அல்லது நிகழ்வுகளுக்கோ தேவையான அனைத்து ஆடைகளையும் எம்மிடம் பெற்றுக்கொள்ள முடியும். எமது தொலைபேசி இலக்கம் சைபர் இரண்டு ஒன்று ரெண்டு இரண்டு ஆறு ஒன்று நான்கு ஒன்று ஏழு. வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் ஏழு ஆறு நாற்பது எண்பத்தி நாலு எண்ணூற்றி அறுபத்தி நாலு. நெல்லியடி ஸ்ரீரங்கம் டெக்ஸ், பிரதான வீதி, நெல்லியடி. நன்றி.